ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ அவர்களை வாழ்த்துவதிலே பெருமை கொள்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிராமணர்களுக்கு தர்பை தர்பை வந்து மிகப்பெரிய ஆயுதம் அப்படி இல்லையா? எல்லாருக்குமே தர்பை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆயுதம். பழமொழி சொல்லுவாங்க, வளையிற புல்லு தான் ஒடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிராமணர்களுக்கு தர்பை தான் ஆயுதம். நமக்கு எல்லாருக்குமே அதுதான். ஒரு தர்பையை இப்போ கோவில்களில் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த தர்பை ஜாதி பத்திரி இந்த மாதிரி உண்டியலில் போட்டு வச்சோம்னா அந்த உண்டியலில் கலெக்ட் ஆகக்கூடிய அந்த காசு, அந்த காசு பாவம் செஞ்சவங்க போட்டால் கூட அந்த பாவம் வந்து நம்மளை வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தர்பையினால செய்யப்படுகின்ற மோதிரம், இந்த மோதிரம் மாதிரி ஒரு பவித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து போட்டுக்கிறோம் நம்ம. இந்த பவித்திரம் அப்படின்னா பரம சுத்தமானது அப்படின்னு, பவித்திரமா அவன் மனசு ரொம்ப பியூரிட்டி, பவித்திரமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த பவித்திரம் செய்யக்கூடிய அந்த கர்மாவுக்கு ஏற்ப தர்பை புல்லினுடைய அந்த எண்ணிக்கை வந்து மாறுபடும். உதாரணமா என்ன சொல்றேன்னா, இப்ப பாருங்க, ஒரு ஒரு ரிச்சுவல்ஸ் நம்ம செய்யறோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு அந்த தர்பையினுடைய தர்பனுடைய உபயோகம் வந்து மாறுபடும். இப்போ பிரேத கர்மங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த ரிச்சுவல்ஸ் இறந்து போனவங்களுக்காக, அதுக்கு வந்து ஒரு தர்பை, ஒரே ஒரு ஒத்த சிங்கிள் அந்த தர்பை வச்சு தான் அவங்க வந்து இந்த ரிச்சுவல்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் பண்ணும்போது ரெட்டை ரெட்டை தர்பையை யூஸ் பண்ணுவாங்க. மூணாவதா அந்த பித்ரு கர்மான்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கவசம் கொடுக்கறது, அந்த மாதிரி இந்த இதெல்லாம் செய்யறோம் இல்லையா, அந்த நேரத்துல மூணு தர்பை வைப்பாங்க. நாலாவதா தேவ கர்மா, தேவர்களுக்கு வந்து நம்ம படையல் போடுறது, இந்த மாதிரி குலதெய்வம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அஞ்சு தர்பை வச்சு நாம இந்த ரிச்சுவல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்ததா ச அஞ்சாவது வந்து சஷ்டி அப்த பூர்த்தி இருக்கு இல்லையா, சஷ்டி அப்த பூர்த்தி பண்ணும்போது அந்த மாதிரி சாந்தி கர்மாவில் வந்து ஆறு தர்பம் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி தேவ காரியங்களுக்கு கிழக்கு, அந்த கிழக்கு நுனியாகவும் பித்திரு காரியங்களுக்கு தெற்கு நுனியாகவும் இந்த தர்பை வந்து உபயோகப்படுது. ஹோமம் செய்யறோம்னு வச்சுங்களேன், ஹோமம் செய்யும் பொழுது அந்த பரிஸ்தாரணம், ஆகாமியம் ஆகாமியம் பிரணிதா இந்த மாதிரி இந்த நேரங்கள்ல தர்ப தர்ப வந்து அந்த தர்பைகள் வந்து இடம் அந்த இடத்துல தேவை, கண்டிப்பா தேவைப்படுது. இந்த காலங்கள்ல வந்து ஸ்தவ சுத்தி அப்படின்னு சொல்றோம். ஆசனம், ஆசனத்துக்கு கீழே கூட நம்ம வச்சுக்கலாம். கூர்ச்சம், இந்த மாதிரி இருக்கிற அந்த தர்பைங்களால் தான் இதை ஆசனங்கள் செய்யறது, பாய் மாதிரி இது மாதிரி செய்யறது, இந்த மாதிரி பொருட்கள்லாம் அந்த தர்பையில வச்சு செய்யறாங்க. குறிப்பா இந்த தர்ப்பணம் செய்யும்போது இந்த தர்ப கூர்ச்சத்தினால்தான், அல்லது தர்ப ஸ்தம்பம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கலாம், பித்திருக்களை வந்து ஆவாகனம் செய்யக்கூடிய அந்த செயல் செய்யப்படுது. அந்த கலச ஸ்தாபனம், கலசம் வந்து வைக்கிறோம் இல்லையா, அந்த கலச ஸ்தாபனத்தின் போது மாவிலை கொத்து அதுல வச்சு, தேங்காய் அதுல சென்டர்ல வச்சு அந்த தர்ப கூச்சம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த தர்பையினுடைய வரி அந்த வழியா தான் பிராணசக்தி அந்த கும்பத்துக்குள்ள வர்றதா பெரியவங்க சொல்லிக்காங்க. அதுதான் ஐதீகம், அதுதான் உண்மை. கல்யாணத்துல வந்து கல்யாண பெண்ணுக்கும் அந்த சீமந்தத்திற்கும் அதே மாதிரி அந்த உபயநய உபநயனம் சொல்றோம் இல்லையா, அந்த அந்த வடுவுக்கும் இடுப்புல வந்து அந்த தர்பைகளினால கயிற்றை வந்து மந்திர பூர்வமா கட்டக்கூடிய அந்த பிரயோகமும் கூட இன்னும் கூட நம்ம செஞ்சுட்டு வர்றோம். அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு வர்றோம் கல்யாண நேரத்துல. இதை உபயோகப்படுத்தக்கூடிய தர்பைகள்ல அந்த நுனி உடையாம இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த பிரயோகங்கள்ல நுனி இல்லாத தர்பங்கள் வந்து ஆசனத்தை தவிர அந்த பாய் போடுறோம்ல அதுக்கு உபயோகப்படுத்திக்கலாம், நுனியை உடைஞ்சு போச்சுன்னா. மற்றபடி இந்த மாதிரி ரிச்சுவல்ஸ்ல நுனி கண்டிப்பா நல்லா உடையாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். இந்த தர்பையினால் ஆன ஜப ஆசனம் பாய் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த தர்பையினால ஆன அந்த பாயில நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது தியானம் நல்லா கைகூடும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஐதீகம். அந்த பூஜைகள் செய்யறது, ஜபங்கள் செய்யறது பல மடங்கு சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிற ஒரு உண்மை. இந்த கிரகண காலத்துல வந்து சூரிய மற்றும் சந்திர கிரகண காலங்கள் இல்லையா, அந்த நேரத்துல இல்லத்துல, நம்முடைய வீட்டில் ஏற்கனவே பக்குவமாக இருக்கக்கூடிய அந்த பதார்த்தங்கள்ல, அந்த குடிநீர்ல தர்பையை நம்ம போட்டு வச்சு எந்த விதமான தோஷமும் தோஷமும் அதுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு தர்பையை போட்டு நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிராமணருக்கு தர்பை புல் ஒரு ஆயுதம். முனிவர்களும் ரிஷிகளும் இந்த தர்பை புல்லை வச்சு தண்ணி, மந்திர சக்தி, இந்த தண்ணி வந்து இது தர்ப புல்லு, தண்ணி, மந்திர சக்தி. இப்போ நான் ஹீலிங் பண்ணும்போது தர்ப புல்லை கீழே வச்சு உட்காந்துப்பேன். அப்புறம் தண்ணி எடுத்து வந்து எதிராளியை வந்து பல நாடுகளுக்கு, ஏதோ பல மைல்களுக்கு அப்பால் இருக்கிற நாட்டில் இருக்கிற அந்த அன்பருக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சு டம்ளர்ல இந்த மாதிரி தண்ணி கொண்டு வந்து வச்சிங்க, இதில் ஏலக்காயோ அல்லது கிராம்போ அல்லது வேப்பிலையோ அல்லது துளசியோ போட்டு சொல்வேன். இதெல்லாம் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் நூறு சதவிகிதம் அது வெற்றி அடையுது. ஆக பிராமணருக்கு மட்டும் இல்லை, தர்பை வந்து தர்பை புல் வந்து எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். அதனால தான் பெரியவங்க அதை செஞ்சுட்டு வந்தாங்க. வரம் கொடுக்கும்போதும் சரி, அதை விட சாபம் கொடுக்கும்போதும் கூட சரி, அந்த அஸ்திரங்களை அஸ்திரமா அந்த தர்பையை உபயோகம் செஞ்சாங்க. இந்த பிரபஞ்சத்துல பிராண சக்தியை கடத்தக்கூடிய சக்தி இந்த தர்பை புல்லுக்கு இருக்குது. அதனாலதான் சங்கல்பத்துல தர்பான் தாராயணமான தர்பான் தாராயமான அப்படின்னு சொல்றாங்க. அந்த விரல்ல இருந்து இடுக்கிட்டு அந்த பிராணாயாமம் செய்யறாங்க. குசபாணி குசபாணி சதே நிஷ்டே பிராமணே டம்ப வர்ஜித அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருக்குது. கையில நம்ம தர்ப புல்லோட இருக்கிற பிராமணர்கள் அது அகங்காரம் இல்லாம இருப்பாங்களான்னா, கையில இந்த தர்ப புல்லை வச்சுட்டு இருக்காங்களே இந்த நல்லவங்க, அவங்க அகங்காரம் இல்லாம இருந்தா அந்த அக்னியை கண்ட பனி ஓடுறது மாதிரி அவனை பார்த்த உடனே நமக்கு பாவங்கள் அழியும். அப்ப அந்த அந்த பிராமணருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த பிராமணரை அந்த மாதிரி ஆச்சாரமா இருக்கக்கூடிய அந்த பிராமணரை நம்ம பார்த்தாலே நமக்கு வந்து பாவங்கள் ஓடி போடும், அக்னியை கண்ட பனி மாதிரி ஓடி போடும் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அப்ப அந்த பிராமணர் எப்படி இருப்பார், எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருப்பாரு அப்படின்னு பாருங்க. இந்த தர்பை வந்து ஒரு சிறந்த மின் கடத்தி, ஆற்றல் கடத்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தர்பை உபயோகப்படுத்திய பின்பாடு அதை நான்கா பிரிச்சு வடக்கு பக்கமா ஒன்று போடணும், அப்புறம் தெற்கு பக்கமாக ஒன்று போடணும், கிழக்கு பக்கமாக ஒன்று போடணும், மேற்கு பக்கமாக ஒன்று போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஆசமனம், அதாவது ஆசமனம் செய்தால்தான் நம்முடைய தர்பையை உபயோகித்து செய்த கர்ம பலன்கள் எல்லாம் எராடிகேட் ஆகும். கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். தர்பையை வச்சு நம்ம செய்யறது, தர்பா ஆசனத்தில் உட்கார்ந்துக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரிச்சுவல்ஸ், ஒவ்வொரு தியானம், ஒவ்வொரு தவம் மேலான தவமாக நமக்கு அமையும் அப்படிங்கிறதுல ஐயம் கொஞ்சம் கூட இல்லை. சரியா? அடியன் வந்து அதை உபயோகம் பண்ணிக்கிட்டு வர்றேன், பிரயோகம் பண்ணிக்கிட்டு வர்றேன். யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உபயோகப்படுத்துங்க, வாய்ப்பை ஏற்படுத்துங்க. சரியா? இந்த தர்பையினுடைய ஒரு மிகப்பெரிய விசேஷத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து சிந்திப்போம், சந்திப்போம், செயல்படுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.